Hello everyone, welcome to Tamil Voice Studios. இன்றைக்கி நான் உங்களுக்காக என்ன படம் கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மொபைலில் வீடியோ பிளேயர் அப்படின்னு ஒன்று வந்த காலத்தில் எல்லாரோட மொபைலில் இருந்த ஒரு ஒன் ஆஃப் the famous வீடியோன்னு சொல்லலாம். அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறப்போ ஒரு கம்பி டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு எல்லாருமே ரெண்டு துண்டு அங்கே விழுந்து சாவாங்க. ஸோ அந்த வீடியோ தான். ஸோ அந்த படத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா த கோஸ்ட் ஷிப். அந்த படத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த படம் எப்படி இருந்துச்சு, அந்த மாதிரி இருந்துச்சுங்கிறத வீடியோ எல்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் தமிழ் Voice studios. படத்தோட ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா கப்பலில் பார்த்து ஒரு பெரிய ஷிப்பை காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த ஷிப்பில் பார்த்தீங்கன்னா நல்லா டெக்கரேட் பண்ணி அங்கே பார்ட்டி மோடில் எல்லாருமே இருக்காங்க. ஸோ அங்கே எல்லாருமே ஜாலியாக பார்ட்டி என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய கப்பல், டைட்டானிக் கப்பல் மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருமே அங்கே ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறப்ப அப்படியே பேர் போடுறாங்க. அப்படி எல்லாருமே ஆடிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொண்ணை காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணு சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா பசில் வச்சு விளையாடிட்டு இருக்கா. அப்புறம் வெயிட் வந்து என்ன பாப்பா விளையாடுறியான்னு கேட்டோன்னா ஆமாம் அங்கிள் அப்படின்ட்டு இருக்கா. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேப்டன் தாத்தா வராரு. அந்த தாத்தா வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தா, ஏ பாப்பா என்ன விளையாடிட்டு இருக்கியா, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு செட் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு சரி வா நம்ம போய் டான்ஸ் சொல்லி அந்த குட்டி பாப்பாவை கூப்பிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. அப்படி ஜாலியாக எல்லாருமே அங்கே டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சடனாக இங்கே ஒருத்தர் யாரோ பார்த்தீங்கன்னா ஏதோ லிவரை பிடிச்சி இழுக்கிற மாதிரி காட்டுறாங்க. அது யாருன்னு மூஞ்ச காட்டல. ஸோ அதை என்ன பண்ணுறாங்க, ரெண்டு ரோலுக்கு நடுவில் அந்த கம்பியை மாற்றி விட்டு அந்த லிவர் இழுக்கிற மாதிரி. ஸோ அது ஃபுல் ஃபோர்ஸுக்கு ரெண்டு பக்கமும் டைட் பண்ணுறப்போ இது ஃபுல் ஃபோர்ஸில் அந்த கம்பி பார்த்திங்கன்னா சடக் சடக்குன்னு போகுது. அப்படி போகிறப்போ குறுக்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே ரெண்டு துண்டாக பட்டு பட்டு பட்டுன்னு கட்டிட்டு போகுது. ஒரு 5 செகண்ட் தான் அங்கே என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியல. எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அப்படி ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தா எல்லாருமே அங்கே ரெண்டு துண்டாக விழுகிறாங்க. ஸோ இந்த குட்டி பொண்ணுக்கு மட்டும் எதுவுமே ஆகலை, ஏன்னா ஹைட் கம்மியாக இருக்கிறனால. சரி பொண்ணுக்கு எதுவும் ஆகலைன்னு நினச்சிட்டு அந்த தாத்தா எப்படி இருக்காருன்னு பார்த்தா அந்த கேப்டன் தாத்தாவுக்கு வாயிலே ரெண்டு துண்டாக போட்டிருக்கும். ரெண்டு துண்டாக அங்கே தலை அப்படியே அவ்வளோ விழுகும். அதோடு அங்கே முடிக்கிறாங்க அந்த சீனை. ஸோ அங்கே அந்த பெரிய விழுகிறவன் இந்த பாப்பா பார்த்துட்டு அப்படியே ஆன அங்கே அப்படியே கத்த ஆரம்பிக்கிறான். ஸோ அதோடு இந்த சீனை பார்த்திங்கன்னா இந்த இடத்துல முடிக்கிறாங்க. ஸோ அங்கே இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. அப்படியே கட் பண்ணால் அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் பார்த்தீங்கன்னா அந்த கடலில் மாட்டிக்கிட்ட கப்பலெலாம் காப்பாற்றுற மாதிரி காட்டுறாங்க. இதுதான் நம்ம ஹீரோயின் டீமு. ஸோ இந்த டீமில் பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை, ஒரு வெள்ளை முடிக்காரன், ஒரு கேப்டன், இந்த பொண்ணு 4 பேர் இருக்காங்க. அது போக கப்பலை ஓட்டுறதுக்கு ஒருத்தர் இருக்கிறான். மொத்தம் 5 பேர். ஸோ இவங்களோட வேலையை பார்த்தீங்கன்னா கப்பலில் மாட்டிக்கிட்ட கடலில் மாட்டிக்கிட்ட கப்பல் எல்லாத்தையுமே காப்பாற்றுறது இவங்களோட வேலை. ஸோ அதை மீட்டு கொண்டாந்து ஹார்பரில் சேர்க்கறது இதுதான் இவங்களோட மெயினோட வேலை. ஸோ அந்த மாதிரி மாட்டிக்கிட்ட ஒரு கப்பலை காப்பாற்றிட்டு அடுத்து வந்து சாயங்காலம் பார்த்திங்கன்னா பார்ட்டியை என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா ஒருத்தன் பேக்கு மாதிரி வரான். ஸோ அவன் பேர் தான் ஜாக்கு. ஸோ இந்த ஜாக்கு என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா இங்கே என்ஜாய் பண்ணிட்டுருக்க இந்த டீம் கிட்டே வந்துட்டு நான் வந்து ஒரு வானிலை ஆராய்ச்சியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்திங்கன்னா ஒரு கப்பல் கடலில் இருக்கிறத நான் பார்த்தேன். எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் படி பார்த்திங்கன்னா அந்த கப்பலில் கோல்டு நிறையா இருக்குது, அதை எடுக்கணும், அதுக்கு உங்கள் ஹெல்ப் வேணும், ஸோ அதுக்கு உதவி பண்ணிங்களான்னு சொல்லி இந்த ஜாக் வரான். இதோ வரான் பார்த்தீங்களா பச்சை சட்டை போட்டு, இவன் தான் அந்த ஜாக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் கேட்குறப்போ எல்லாருமே கோல்டா அப்படின்னு யோசிக்கிறப்போ எனக்கு வெறும் 20% ஷேர் போதும், 80% நீங்களே வச்சுக்கோங்க சொல்லி அந்த கப்பலோட ஃபோட்டோவையும் காட்டுறான். எல்லாருமே பார்த்து யோசிக்கும்போது சரி 80% ஷேர் கொடுக்குறாங்கன்னா நம்மளும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே யோசிக்கிறாங்க. தங்கன்னா யாரு தான் வேண்டான்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் போகலான்னு சொல்லிவிட்டு எல்லாருமே போகலாம் ஓகே அப்படின்னு சொல்லி இந்த கேப்டனும் அக்ரி பண்ணுறான். அந்த டீமில் கேட்டப்போ எல்லாருமே சரி ஓகே போகலாம், எல்லோரும் ரெடியாகுங்க அப்படின்னு சொல்லி பேசி ஒரு முடிவுக்கு வராங்க.
ஸோ எல்லாருமே போகலான்னு ரெடி ஆகிட்டு இருக்கிறப்போ இந்த ஜாக் வந்து நானும் உங்கள் கூட வரேன், உங்களுக்கு கைட் பண்ணுறேன், எப்படி போகணும் எந்த மாதிரி போகணுன்ட்டு சொல்கிறேன் அப்படின்னு.
ஸோ அது எங்கே இருக்குது எந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே டீட்டெயில்ஸ் கேட்டுட்ருக்காங்க. அந்த ஜாக் எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கிறான்.
சரி ஓகேவா நீ எங்கள் கூட வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிடுறாங்க.
ரேடாரில் அது காட்டலை. ஸோ அது எங்கே இருக்குன்னு எனக்கும் சரியாக தெரியல, நம்ம தேடி தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் சரி ஓகே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினும் முடிவு பண்ணுறா.
அப்படி எல்லாருமே கப்பலில் கிளம்பி போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அங்கே நிஜமாவே பெரிய புயலே அடிக்குது. ஸோ ரேடாரில் அந்த கப்பல் எங்கே இருக்குன்றது தேடிட்டு இவங்களும் போய்கிட்டே இருக்கிறாங்க.
ஸோ எல்லாருமே போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்கிறாங்க, ரெடி ஆகலான்னு சொல்லிட்டு.
புயலை சமாளிச்சுக்கிட்டே ஒவ்வொரு பக்கம் போகிறாங்க.
ஸோ எந்த மாதிரி பிளான் பண்ணுறாங்கன்னா எப்படி போகலாம் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கேயே ஒரு பெரிய பிளானை போடுறாங்க.
ஆனால் ரேடாரில் அந்த கப்பல் எங்கேயுமே இருக்க மாதிரியே காட்ட மாட்டேங்குது. ஸோ எல்லாம் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்களோட சஜஷன் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஒவ்வொரு வழியாக போய் எப்படியா கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு எப்படியோ அந்த புயலில் தப்பிக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிரில் ஒரு
ஸோ எல்லோரும் சரி போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. ஒரு கப்பல் வருது. டக்குன்னு அந்த போட் ஓட்டுறவங்க பார்த்திங்கன்னா பிரேக் போடுறோம். பிரேக் போட்டோடனே அந்த கப்பலை இடித்த மணிக்கு எல்லாருமே கீழே விழுகுறாங்க. பார்த்தா அந்த கப்பல் அங்கே தான் இருக்குது. ரொம்ப வருஷமாக அதே இடத்துல ஓடாமல் இருக்கிறதுனால அந்த கப்பல் பார்த்திங்கன்னா துருப்பிடிச்சி ரொம்ப பழைய கப்பல் மாதிரி இருக்குது. எல்லோரும் பார்த்தோன்னே அப்பாடா ஒரு வழியாக கப்பலை கண்டுபிடிச்சிட்டோன்னு சொல்லிட்டு எல்லோரும் வாங்க உள்ளே போகலான்னு சொல்லிட்டு கப்பலுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு கப்பலுக்குள்ளே போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. ஜாக்கும் இதுதான் அந்த கப்பல், வாங்க எல்லோரும் உள்ளே போகலாம் அப்படின்னு. மொட்டை இருக்குன்னு சொல்ல மாட்டியாடா அப்படின்னு சொல்லி கேட்டு எனக்கே தெரியல, நானே இப்போ தான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே கப்பலுக்குள்ளே போகிறாங்க. ஸோ கப்பலுக்குள்ளே போனால் ஸ்டார்டிங்கில் இந்த சின்ன பொண்ணு விளையாடிட்டு இருந்தாங்க பார்த்தியா பஸ்ஸில். அந்த பஸ்ஸில் பார்த்திங்கன்னா welcome அப்படிங்கிற மாதிரி அதுவே செட் ஆகுது. இந்த இடம் கொஞ்சமாக கொஞ்சம் ஹாரராக இருக்கும், பயமாக இருக்கும். ஸோ நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் எல்லாருமே உள்ளே போனதுக்கப்புறம் ஒவ்வொரு இடமா தேடிட்டு இருக்கிறாங்க. சரி எங்கே இருக்குது இந்த கப்பல் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படி எல்லாருமே நடந்து போயிட்டுருக்கிறப்போ பார்த்தீங்கன்னா அந்த கப்பல் பார்த்திங்கன்னா பழைய துருப்பிடிச்ச கப்பலில். ஸோ அப்படி எல்லாம் நடந்து போயிட்டுருக்கிறப்போ அது ரொம்ப துருப்பிடிச்ச கப்பலுங்கிறனால டக்குன்னு ஒரு இது கீழே விழுந்துடுறாங்க உடஞ்சி. அப்படி போக போய் ஹீரோயின் பிடிச்சிட்றான். பிடிச்சி தூக்க பார்க்கும்போது அங்கே ஒரு குட்டி பொண்ணு ஹீரோயின் பார்க்குற, அதை ஸ்டார்டிங்கில் காட்டினாங்க பார்த்திங்களா அந்த குட்டி பொண்ணு. அதை பார்த்துட்டு நம்ம எதுக்கு தெரியாமல் பார்க்குறோம் போலன்ட்டு தெளிவாக பார்க்குறப்போ அந்த பொண்ணு இல்லை. சரின்னு சொல்லி இவனை தூக்கிட்டு மேலே எழுப்பிட்டாங்க. பார்த்தா இது பழைய கப்பல் இல்லை, ரொம்ப வருஷமாக இப்படி இருக்கிறனால எங்கே எப்படி டேமேஜ் ஆகுன்றது யாருக்குமே தெரியாததுனால கொஞ்சம் பயத்தோடையே அவங்களும் போகலான்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து போகிறாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் வாட்சும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பழைய காலத்து வாட்ச், 1962 இருந்த கப்பல். அப்போ டிஜிட்டல் வாட்சே கிடையாது, இதுனா டிஜிட்டல் வாட்ச், அப்போ யாரோ இதுக்கு முன்னாடி இங்கே வந்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே யோசிச்சுட்ருக்குறாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு டவுட்டு இருக்குது, இவங்க வந்தவங்க என்னானாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகமும் இவங்களுக்கு இருக்குது. சரி இருந்தாலும் அந்த வேலையை பார்க்கலாம், கோல்டை தேடலாம்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே கோல்டை தேட ஆரம்பிச்சிட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கப்பலுக்கு வந்துடுறாங்க. கப்பலுக்கு வந்து உட்காந்துட்டு டின்னர் சாப்பிட்டுக்கிட்டே சரி எங்கே இருக்குது அந்த கோல்டு, ஸோ உனக்கு எங்கே இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஜாக்கு கிட்டே கேட்டுட்ருக்காங்க. ஜாக் வந்து எனக்கே தெரியாது, பட் அந்த கப்பல் இருக்குங்கிறது வந்து எனக்கு உறுதியாக தெரியும், பட் அது எங்கே இருக்குன்னு எனக்கே தெரியல, ஸோ தேடி தான் கண்டுபிடிக்கணும், அதுக்கு உங்களோட ஹெல்ப் வேணும் அப்படின்னு. சரி ஓகே எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் தேடி அதை கண்டுபிடிச்சி தரோம், பேசினபடி ஷேர் எதுவும் மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி கேப்டனும் சொல்கிறான். இந்த ஜாக்கும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிடுறாங்க. சரி அதுக்கப்புறம் இப்படியே பேசிகிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் மட்டும் வெளியே வந்து நின்றாங்க. ஆல்ரெடி கொஞ்சம் மழை பெஞ்சிருந்தனால. ஸோ ஹீரோயின் வந்து வெளியே நின்றுருக்காங்க. இந்த மொட்டை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கணும்னு கண்டிப்பாக இருக்கும், பார்த்துக்கலாம், என்ன நம்புங்கன்னு சொல்லி ஜாக் சொல்கிறான். அப்போ வெளியே ஹீரோயின் நின்றுருக்கிறப்போ ஜாக் வந்துட்டு நீங்கள் என்னாச்சு ஏன் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டப்போ, இல்லை நான் ஒரு சின்ன பொண்ணை பார்த்தேன், அது என்னன்னு எனக்கே தெரியல, இது என்ன நடக்குதுன்னு எனக்கும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் பேசிகிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ரொம்ப பயந்துருக்கீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கப்பல் எங்கே இருக்குது, இந்த கப்பலை இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடலாம், எடுத்துகிட்டு போய் அங்கே என்னென்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு சரி போய் தேடலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. போனால் இங்கே இந்த பையன் போட் ஓட்டுற பையனை மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ ஹீரோயின் கப்பலுக்குள்ளே வந்து ஒரு ஸ்விம்மிங் பூலை காட்டுறாங்க. அந்த ஸ்விம்மிங் பூல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புல்லட் பட்ட இதாகவே இருக்குது. என்னடா இங்கே புல்லட்டெல்லாம் பட்டிருக்கு, இங்கே என்ன நடந்துச்சு யோசிச்சுட்டு பார்த்துட்டு மேலே வரப்போ அந்த குட்டி பொண்ணு டக்குன்னு மேலே நிற்கிறா. பார்த்த பயத்தில் அப்படியே ஹீரோயின் ஸ்லிப்பாகி கீழே விழுகிறா. கீழே விழுந்தப்போ அவன் மண்டையில் பார்த்தீங்கன்னா தலையில் பின் தலையில் அடிபட்டுருது. அடிபட்டப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரத்தம் வந்து லீக் ஆகிடுது. அந்த ரத்தம் பார்த்தீங்கன்னா அந்த புல்லட் பட்ட ஓட்டையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போயிடுது. இவளும் பார்த்து பார்த்தா யாரும் இல்லை. சரி ஜாக் மட்டும்தான் வரான். சரி சொல்லிட்டு ஹீரோயின் மேலே ஏறிட்டு எதுவுமே சொல்லாமல் சரி போகலாம், இங்கே புல்லட் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு கிளம்புறாங்க. கிளம்புன கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த புல்லட் ஓட்டையெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அது வந்து பிளட்டாக நிறையா வந்து அதுக்குள்ளே டெட் பாடிஸும் நிறையா வர ஆரம்பிக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் நமக்கு இந்த போட்டோட கேப்டன் இருக்கார் பார்த்தீங்களா, ஷிப்போட கேப்டன் அங்கே போகிறாரு. அங்கே போய் சரக்கு அடிக்கலான்னு பார்த்தா அந்த கண்ணாடியில் அந்த போட்டோட கேப்டன் தெரிகிறாரு. அப்படியே ஷாக்கே கீழே விட்டுறாரு. சரி தெளிவாக பார்க்குறப்ப பார்த்தா இவர் மூஞ்சி தான் தெரியுது. இந்த மொட்டை ஒரு பக்கம் என்ன பக்கம் போனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து பாடுற மாதிரி காட்டுறாங்க. அந்த காலத்து ஃபேமஸ் சிங்கர் ஒரு பொண்ணு பாடுற மாதிரி காட்டுறாங்க. ஸோ ஒரு பார்ட்டி ஹாலுக்கு தான் போகிறாரு. அங்கே வந்து இந்த பொண்ணு பின்னாடி இருக்கிற மாதிரி காட்டுறாரு. இவருக்கு யாரோ இருக்கிற மாதிரியே தெரியுதுன்னு சொல்லி சுற்றி முற்றி பார்க்குறாரு, யாருமே இல்லை. பட் அந்த பொண்ணு அங்கே தான் பின்னாடி நின்றுட்டு சிகரெட் பிடிச்ச மணிக்கே அவரை பார்த்துக்கிட்டு இருக்குது. இப்படியே ஒரு பக்கம் போயிட்டுருக்கிறப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சீன் இந்த இடத்துல காட்டிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அடுத்து ஹீரோயின் பார்த்தீங்கன்னா தேடிக்கிட்டே போயிட்டுருக்குறாங்க. அப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு இடத்துல தண்ணி ஓப்பன் ஆகி வருது.
அப்புறம் டெட் பாடிஸை பார்த்து பயந்து வந்தவங்க ஒரு ரூமுக்கு வராங்க. அந்த ரூமில் என்ன இருக்குன்னு பார்த்தா அங்கே கொஞ்சம் நிறையா பணம் சிதறி கிடக்குது.
தண்ணி ஓப்பன் ஆகி வர பார்த்தா ஃபுல்லாக டெட் பாடிஸும் வருது.
மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டி இருக்குது.
உடனே ஹீரோயின் கல் விட்டு என்னடா இது டெட் பாடிஸும் நிறையா வருதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டு போகிறாங்க.
என்னடா பொட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு பொட்டியை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள.
நிறைய கோல்டு கூடவே எலிகளும் நிறைய இருக்குது. இதை பார்த்து நான் அப்பாட ஒரு வழியாக கோல்டை கண்டுபிடிச்சேன்னு சொல்லி டீமுக்கு இன்ஃபார்ம் பண்ணுற எல்லோரும் இங்கே வாங்க, கோல்டு இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்கே கிளம்பி வராங்க. அந்த கோல்டு ஃபுல்லாகவே அந்த பெட்டியில் நிறைய பெட்டியில் இருக்குது. ஸோ பெரிய ஜாக்பாட் அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா ஃபுல்லாகவே அங்கே இருக்க எல்லா பெட்டிலையுமே கோல்டாக இருக்குது. அப்பாடா ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டேன்டா, இந்த கோல்டை எடுத்துகிட்டு போயிடலாம், இங்கேயே வைக்க வேண்டாம், ஸோ எடுத்துகிட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போகிறாங்க. இந்த மொட்டை கிட்ட கேட்டு மொட்டையை சரி அவங்க எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு இருக்குது, இங்கேருந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகுறாங்க. மொத்தம் எவ்வளோ கோல்டு இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. எல்லாமே பியூர் கோல்டு. சரி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிகிட்டு இருக்கிறப்போ சரி அந்த போட்டில் இருக்கிற பையன்கிட்ட போட்டை ரெடி பண்ணிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டனும் சொல்கிறான். சரின்னு சொல்லிட்டு அந்த பையனும் அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கான். அந்நேரம் பார்த்தீங்கன்னா அந்த போட்டில் கேஸ் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த பேய் பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்குது. இது தெரியாமல் அந்த பையனும் போட்டை ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறான். சரி சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பலாம்னு சொல்லிட்டு கோல்டு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பு இந்த பையன் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ ஹீரோயினுக்கு ஏதோ ஒரு மாதிரி அந்த சின்ன பொண்ணு வந்து ஏதோ ஆன் பண்ணாதீங்க ஆன் பண்ணாதீங்கன்னு சொல்கிற மாதிரி தெரியுது. என்னடான்னு சொல்லிட்டு ஹீரோயின் போய் எட்டி பார்த்தா அந்த பையன் அந்த போட்டை ஆன் பண்ண உடனே அந்த கேஸ் லீக்கேஜ் இருந்ததுனால டக்குன்னு வெடிக்குது. இந்த பொண்ணு கத்திட்டு வரப்போ யாரோ வந்து டக்குன்னு அந்த பொண்ணு பிடிக்கிற மாதிரியும் தெரியுது. இப்போ ஸ்டார்ட் பண்ண உடனே டக்குன்னு வெடிக்குது. வெடிச்சாலும் அந்த போட் ஓட்டுற பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் அங்கேயே நெருப்பில் எரிஞ்சு விழுந்து செத்து போயிடுறான். இப்போ அவங்க போட்டும் போயிடுச்சு, போட்டும் ஒர்க் ஆகாது. எப்படா இங்கேருந்து போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ இந்த கப்பலை தான் கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்புற மாதிரி இருக்குன்ட்டு பார்க்குறாங்க. இந்த மொட்டைக்கு நல்லா அடி. கேப்டன் மனசு உடஞ்சி போயிருக்காரு, என்ன இப்படிலாம் நடக்குது, இது நல்லதுக்கு தெரியல, எனக்கு ஏதோ சந்தேகமாகவே இருக்குன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த கப்பலை நம்ம எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் போகலாம், நம்மளால் முடியாதுன்னு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் மோட்டிவேட்டாக பேசி கேப்டன் ரெடி பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே கொஞ்சம் பயந்துட்டு இருக்கிறப்போ மொட்டை வந்துட்டு என்னடா இது பண்ணிருக்கீங்க, இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போ போட்டும் போச்சு, எப்படி நம்ம இங்கேருந்து போகிறோன்னு கட் பண்ணால் இங்கே வெள்ளை முடிக்காரனும் இந்த குடுமிக்காரனையும் காட்டுறாங்க. ரெண்டு பேருமே பசிக்குன்னு பார்க்குறப்போ அங்கே நிறைய சாப்பாடு இருக்குது. எடுத்து அப்படியே டேஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்பாடா நல்லா சாப்பாடுறா அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கப்போ பார்த்தா அது சாப்பாடே இல்லைங்க, புழு, அழுகி போன புழுவாக இருக்குது. அப்படியே ஊறுறது, அப்படியே இவனுங்க சாப்பிட்டு அப்படியே துப்புறானுங்க. ஐயோ புழுவையாக சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி போகிறானுங்க. கட் பண்ணால் இங்கே ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நின்னுட்டு நடந்து போயிட்டுருக்கிறப்போ எல்லா கதவுமே டக்கு டக்குன்னு ஓப்பன் பண்ணுற காட்டுறாங்க. அப்போ ஒரே ஒரு டோர் மட்டும் ஓப்பன் ஆகுது. இது என்னடா டோர் ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தா அது வந்து அந்த சின்ன பொண்ணோட டோரு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் வந்து அந்த பழைய கேப்டன் கூட உட்காந்து சரக்கு அடித்து பேசிகிட்டு இருக்காரு. இங்கே ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பொண்ணோட ரூம்குள்ளே வராங்க. ரெண்டையும் மாற்றி மாற்றி காட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மொட்டைக்கு இந்த பக்கம் அந்த பார்ட்டி ஹாலை காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே அந்த 1962 பார்ட்டி நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு கொண்டு போன மாதிரி காட்டிருக்காங்க. அப்போ ஒரு பொண்ணு வந்துட்டு என் கூட டான்ஸ் ஆட வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஃபேமஸான சிங்கர் அந்த காலத்தில். ஸோ எப்படியே பேசிகிட்டு இருக்கிறப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஹீரோயின் ஓப்பன் பண்ணால் டக்குன்னு அந்த சின்ன பொண்ணோட டெட் பாடி, பெரிய ஆள் இல்லை, அந்த சின்ன பொண்ணோட டெட் பாடி. இந்த சின்ன பொண்ணு பின்னாடி உட்காந்துருக்கு. அது என்னோடது தான், எனக்கு என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா, நீங்கள் இங்கே வந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பேசிகிட்டு இருக்கப்போ நீ யார், எதுக்காக என் முன்னாடி வந்துகிட்டே இருக்க, உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கிறப்ப இந்த பொண்ணு சொல்லலான்னு வர்றப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே சீலிங்லேருந்து ஃபுல் இடத்துலையுமே பேய்லாம் வர மாதிரி காட்டுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கேப்டன் வந்து நாங்கள் வந்து ஒரு இடத்துல வர்றப்போ ஒரு கப்பல் மூழ்கிற நிலைமை இருந்துச்சு, அங்கே வந்து ஒருத்தனை காப்பாற்றி இருந்தோம், அங்கே ஒருத்தனை மட்டும்தான் எங்களால் காப்பாற்ற முடிஞ்சிச்சு, அந்த ஒருத்தனை கூட்டிகிட்டு வந்துட்டு இங்கே வச்சுருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒருத்தனோட ஃபோட்டோவை காட்டுறாங்க. பார்த்த உடனே கேப்டன் கல்லுட்டுருச்சு, வாய்ப்பே இல்லை அப்படின்னு இல்லை அவனை தான் காப்பாற்றுன்னு சொல்கிறாங்க. இந்த சின்ன பொண்ணு என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்ல வரலான்னு ஆரம்பிக்கும் போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பொண்ணையும் மிரட்டுற மாதிரி அப்படியே இந்த ஆன் பண்ணாதீங்கன்னு சொல்லும் போதே ஒரு உருவம் வந்து தடுத்துச்சு பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த சின்ன பொண்ணையும் ஒரு உருவம் ஏதோ ஒன்று பயமுறுத்திட்டு இருக்கு. என்னடா நடக்குதுன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு சொல்லலான்னு வந்துட்டு இருக்கிறப்ப சீலிங்லேருந்து அப்படியே பிளட்டு ஃபுல்லாக வர ஆரம்பிக்குது. இதை பார்த்தோன்னு இந்த பொண்ணு பயப்படுறா. முழுசாக சொல்ல வர்றதுக்குள்ளே டக்குன்னு இந்த பிளட்டெல்லாம் வராது பார்த்துட்டு அந்த பொண்ணு அங்கேருந்து டக்குன்னு ஓடிடுறா.
ஸோ ஹீரோயின் கிட்ட சொல்லிடலான்னு வந்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா இந்த போட்டில் இறந்தான் பார்த்தீங்களா அந்த பையன் டக்குன்னு வந்து முன்னாடி நிற்கிறான்.
மறைஞ்சு போயிடுறா. இங்கேருந்து கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் இதெல்லாம் சொல்லலான்னு வந்துட்டுருக்காரு.
எங்கே கேப்டன் போயிட்டுருக்கீங்க, வாங்க என் கூட செத்து செத்து விளாட்லாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கா.
அப்படி சொல்லலான்னு வந்துட்டு இருக்கிறப்ப ஹீரோயின் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டி சிங்கர் பார்த்தீங்கன்னா இந்த மொட்டையோடு பேசிகிட்டு இருக்கிறான். மொட்டையை வந்து எதுக்கோ ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மொட்டையை ரெடி ஆகிட்டு இருக்கிறவர் டக்குன்னு குதிச்சு அங்கேருந்து செத்துறாரு மயக்கத்தில்.
மொட்டை வழி முடிஞ்சு போச்சு. இதையும் ஹீரோயின் சாக்கேஜும் வந்து பார்த்தா கேப்டனை ஹீரோயின் கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு சொல்லலான்னு வரப்போ ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த போட் ஓட்டுற பையன் மாதிரி கேப்டனுக்கு தெரியவே இவனை கொல்லலான்னு சொல்லிட்டு இவர் போய் கழுத்தை பிடிக்கிறார். பார்த்தா அது ஹீரோயின். உடனே கூட இருக்கிறவன் பார்த்தீங்கன்னா கேப்டனை பிடிச்சிடா, இவருக்கு ஏதோ மனநிலை சரியில்லை போல், இவரை இப்படியே விட்டா நல்லதில்லைன்னு சொல்லிட்டு கேப்டனை அடித்து பிடிச்சி ஒரு கண்டெய்னர் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே போட்டு மூடி வச்சிடுறாங்க. அவர் இப்போதைக்கு இங்கேயே இருக்கட்டும், அதுதான் நல்லது, ஸோ பின்னாடி அவரை கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கண்டெய்னருக்குள்ளே வச்சுட்டு அவரை மூடிடுறாங்க. கேப்டனும் உள்ளே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கீழே போய் ஷிப்பை ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒருத்தன் கீழே போகிறான். அப்படி கீழே போகிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே ஃபேன் ஆன் பண்ணிவிட்றாங்க. அவன் சொல்லி முடிஞ்சு இங்கே சின்ன பொண்ணு நிற்கிறத காட்டுறாங்க. ஹீரோயின் போயிட்டு யார் நீ, எதுக்காக இப்படிலாம் நின்றுட்டே இருக்க, உனக்கு என்ன வேணும்னு சொல்லோடனே அந்த சின்ன பொண்ணு எல்லாத்தையுமே சொல்கிறான். இந்த மாதிரி நாங்கள்லாம் ஜாலியாக வந்துட்டு பார்ட்டி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்ட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா சாப்பாட்டில் யாரோ விஷத்தை கலந்துட்டாங்க. கலந்துட்டு அந்த பார்ட்டியில் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தவங்களாம் ஒரு பக்கம் சாக, சாப்பாட்டவங்களாம் இன்னொரு பக்கம் செத்துட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த மாலுமி வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. மீதி எல்லாரையுமே அந்த ஸ்விம்மிங் பூலில் சுட்டு சாவடிக்கிறாங்க. அதான் அந்த ஸ்விம்மிங் பூலில் ஓட்டையாக இருந்தது. சுட்டு சாவடித்தோடனே பார்த்திங்கன்னா இங்கே இந்த மாலுமிங்களாம் இருப்பாங்க பார்த்திங்களா, அவங்களும் அந்த சிங்கர் பொண்ணு இவங்கெல்லாம் மட்டும்தான் உயிரோடு இருக்காங்க. அந்த மாலுமியையும் ஒருத்தன் வந்து போட்டு தள்ளிடுறான். அந்த கப்பலோட வைஸ் கேப்டன் மாதிரி இருக்கிறவன் அவனும் போட்டு தள்ளி இந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு போய் தூக்கு மாதிரி தொங்க விட்டுறாங்க. அந்த பொண்ணு டோர் ஓப்பன் பண்ணி சின்ன பொண்ணு பாடி தொங்குச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி தூக்கு போட்டு தொங்க விட்டுறாங்க. இப்போ மறைமுகமாக ஒருத்தர் இருக்கான், யாருன்னு பார்த்தா அவன் தான் நம்ம ஜாக்கு. ஜாக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்துக்குமே காரணம். கடைசியில் பார்த்திங்கன்னா அந்த சிங்கர் பொண்ணு இருக்குது பார்த்திங்களா, அவளையும் தொங்க விட்டுறான் இந்த ஜாக்கு. தொங்க விட்டு அவன் கையில் ஒரு குறியும் வச்சிடுறான். இந்த ஜாக் யாருன்னு பார்த்தீங்கன்னா மனுஷனே கிடையாது. இவனோட வேலையை பார்த்தீங்கன்னா அந்த ஆவிகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே ஆவிகளை சேர்த்து விட்றது தான், சாத்தானோட அடிமை தான் இவனோட வேலை. ஸோ இதுதான் ஜாக்கோட வேலையும். ஸோ ஜாக் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அந்த கண்டெய்னருக்குள்ளே கேப்டனை போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அதுக்குள்ளே தண்ணி நிறைய போட்டு கேப்டனையும் போட்டு தள்ளிடுறான். கேப்டனும் ஒரு இறந்து போயிடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை சொல்லலான்னு வந்து பார்த்தா கேப்டன் தண்ணிக்குள்ளே மூழ்கி செத்துறாரு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கேப்டன் கையில் ஃபோட்டோ வச்சிருக்காரு. அதில் யார் ஃபோட்டோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்கோட ஃபோட்டோ தான் இருக்குது. சரி மீதி இருக்கவங்க அலர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளை முடிக்காரன்ட்டு சொல்கிற ஜாக்கு தான் பேய், நீ பார்த்து இரு எதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கப்ப ஜாக் அங்கே வர. அப்புறம் ரெண்டு பேரும் சைலண்ட்டாக இருக்காங்க. அப்போ ஹீரோயின் நீங்கள் இருங்க இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வெள்ளை முடிக்காரன்ட்டு கொஞ்சம் வார்ன் பண்ணிட்டு போகிற பார்த்து இரு அப்படின்னு சொல்லிட்டு இவனும் சரி நான் பார்த்துருக்குறேன்னு சொல்லிட்டு போனோடனே ஹீரோயின் கிளம்பி போகிற இங்கேருந்து தப்பிக்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கள் கப்பலுக்கு அடியில் போனான் பார்த்தீங்களா சரி பண்ண, அவன் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேனுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அதில் சிக்கிட்டு அவன் அங்கேயே துண்டு துண்டாக விழுந்து செத்து போயிடுறான். ஸோ இவனோட சொல்லி முடிஞ்சு போச்சு. மிச்சம் இருக்கிறது ஜாக்கு, ஹீரோயின், அப்புறம் வெள்ளை முடிக்காரன், இவங்க 3 பேர் தான் இருக்கிறாங்க. ஸோ யார் தப்பிக்கிறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஸோ ஜாக் பேசிகிட்டு இருக்கப்போ கேஷுவலாக அந்த வெள்ளை முடிக்காரன்ட்டு அங்கேயே இரு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்போ இவனுக்கு கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்குது. ஸோ ஜாக் பக்கத்தில் வர பார்த்தோன்னே டக்குன்னு இந்த வெள்ளை முடிக்காரன் சுட்டுறான். அப்படியே இங்கே சீனை கட் பண்ணுறாங்க. சரி, இங்கே பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்துட்டு அந்த கோல்டை ரெடி பண்ணிகிட்டு இருக்கிற என்ன வந்துட்டு பார்த்தா இந்த வெள்ளை முடிக்காரன் வந்துட்டு பேசுகிற மாதிரி இருக்குது. ஹீரோயின் அதுக்குள்ளே கப்பல் ஃபுல்லாகவே பாம் செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த கப்பலை வெடிக்க வைக்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறாங்க. அப்போ இந்த வெள்ளை முடிக்காரன் வந்துட்டு அதெல்லாம் பண்ணாத அப்படி இப்படின்னு சொல்லவே இவளுக்கு ஒரே சந்தேகமாயிருது. இந்த வெள்ளை முடிக்கார பிள்ளை சொல்ல மாட்டானே, யாரா நீ அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்போ யாருன்னு பார்த்தா அது நம்ம வெள்ளை முடிக்காரனே கிடையாது. அவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜாக்கு. அதாவது ஜாக்கு பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை முடிக்காரன் இருக்கான் பார்த்தீங்களா, அவனை கொன்னுட்டான். கொன்னுட்டு அவன் உருவத்தில் இந்த ஜாக் வந்து மாறிட்டு வந்துட்டான். ஸோ இது வந்து தெரியாமல் ஹீரோயின் பேசிகிட்டு இருக்கா. இவனும் சமாளிச்சுட்டே இருக்கான். பட் இருந்தாலும் ஹீரோயின் ஒத்து வரவே இல்லை. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஜாக் அவனோட உருவத்தையே மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழையபடி அவனோட உருவத்துக்கே மாறிடுறான். மாறினோன்னே ஹீரோயினுக்கு பயமே போயிடுச்சு. அப்பாடா இவன் மனுஷனே இல்லைடா, இவனால தான் எல்லாமே எப்படா தப்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் யோசிச்சுட்டே இருக்கிறப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஜாக் மிரட்டுறான், நீ எனக்கு வேணும் புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு மிரட்டிகிட்டு இருக்கான். அப்படி மிரட்டிட்டு பக்கத்தில் வந்துட்டு இருக்கிறப்போ ஹீரோயின் கையில் தான் பார்த்தீங்கன்னா பாம் செட் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதோட ரிமோட் வேறு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த கப்பலை வெடிக்க வச்சிடலாம் முடிவு பண்ணிட்டு ஜாக் அப்படி நீ பண்ணாத, உனக்கு நல்லது இல்லை, சொன்னால் கேளுன்னு சொல்லி டீசெண்டாக மிரட்டிகிட்டு இருப்பான். அப்படியே ஹீரோயினை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் பயந்து மணிக்கே இருப்பாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஜாக் வந்து பக்கத்தில் வரான். ஹீரோயின் கையில் ரிமோட்டை வச்சுட்டு பக்கத்தில் வராது அப்படின்னு சொல்லி மிரட்டிகிட்டே இருக்காங்க. ஒரு செகண்டில் பார்த்தீங்கன்னா ஜாக் டக்குன்னு வந்துட்டு ஹீரோயினை பிடிச்சி தள்ளி விட்ற பார்ப்பான். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த ரிமோட் இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே டக்குன்னு கீழே விழுகுது. கீழே விழுகிறப்போ அப்படியே ரிமோட்டு போய் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஸ் ஆகி அந்த கப்பலே வெடிக்க ஆரம்பிக்குது. கப்பல் ஃபுல்லாக அப்படியே வெடித்து செதறுது, துண்டு துண்டு துண்டாக. ஃபுல் கப்பலுமே பார்த்திங்கன்னா வெடித்து டேமேஜ் ஆகுது. அப்படி டேமேஜ் ஆகிறப்ப ஜாக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பட்டு சாகுறான். ஹீரோயின் தண்ணிக்குள்ளே இருக்கிறப்ப அந்த சின்ன பொண்ணு வந்து வழிகாட்டுறா, வாங்க மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன பொண்ணு வழிகாட்டிட்டு கூட்டு வரப்போ எல்லா ஆவிகளுமே சேர்ந்து கூட ஹீரோயின் கூட நீந்திட்டு வர மாதிரி காட்டுறாங்க. ஸோ அந்த குட்டி பொண்ணோட ஆவியும் அப்படியே வருது. ஸோ மேலே வந்து தண்ணிக்கு மேலே வந்து நின்று பார்த்தா அந்த கப்பல் இருக்குது பார்த்தீங்களா, கப்பல், அந்த கப்பலை சுற்றி எல்லா ஆவியும் போகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அப்போ ஹீரோயின் வந்து ஒரு பீஸை பிடிச்சிட்டு மேலே மிதந்துட்டுருப்பா. அப்போ ஹீரோயின் வந்துட்டு அங்கே போகிற ஒரு கப்பல் மாத்திரம் காப்பாற்றி கூட்டு வந்துடும். பார்த்தா ஹீரோயின் ஆம்புலன்ஸ் ஏற்றுவாங்க. பட் அந்த ஜாக் மட்டும் இன்னும் உயிரோடவே இருப்பான். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா ஜாக் வந்து மனுஷனே கிடையாது அப்படின்ட்டு. ஸோ அவங்க எல்லாருமே அந்த கோல்டையுமே கவர்மெண்ட் வந்து சீஸ் பண்ணிட்டு போவாங்க. ஹீரோயின் ஆம்புலன்ஸில் இருப்பான். ஏ அப்படின்னு சொல்லிட்டு கத்த வர்றதுக்குள்ளே இந்த ஜாக் பார்த்திங்கன்னா கண்ணாலேயே அந்த ஆம்புலன்ஸோட டோரை சாத்திடுறா. இதுக்கப்புறம் ஒன்று ஹீரோயின் செத்துருக்கலாம், இல்லைன்னா அப்படியே எதுவும் சொல்ல விடாமல் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த படம் இதோட முடியுது. ஸோ செகண்ட் பார்ட் எதுவும் இது வரைக்கும் வரலை. ஸோ இந்த படம் எப்படி இருந்துச்சு, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது எந்த மாதிரி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஃபுல்லாகவே சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். நானும் வீடியோ போடுறது கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஸோ உங்களோட அன்பும் ஆதரவும் சப்போர்ட்டு எப்பவும் வேணும்.
Thanks for வாட்சிங்.